Tirunelveli மாவட்டத்தில் உள்ள பாளையங்கோட்டை பழமையான பல கல்வி நிலையங்களை கொண்டிருப்பதால் தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு என்ற அடைமொழியுடன் அழைக்கப்படும். பாளையங்கோட்டையில் சிறிது தூரங்களுக்கு இடையே பள்ளி கல்லூரிகள் நிறைந்திருக்கும். இந்நிலையில் அகில இந்திய அளவில் வெளியிடப்பட்ட சிறந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பட்டியலில் திருநெல்வேலி சேவியர் கல்லூரி 36வது இடமும் சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி 98வது இடமும் பெற்றுள்ளது.
உலக அளவில் கல்விக்கென்று மிகவும் பெயர் பெற்ற இரண்டு நிறுவனங்கள் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி மற்றும் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியாக இருக்கின்றது. இதில் ஆக்ஸ்போர்டு மிகவும் தொன்மை வாய்ந்த கல்வி நிறுவனமாக இருக்கின்றது. உலகத்தில் கல்வி என்று சொன்னாலே நம் மனதிற்கு ஞாபகத்தில் வருவது யுனைடெட் கிங்டம், இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் தான். அதே போன்றே இந்தியாவில் அதிகமான கல்வி நிறுவனங்களை குறிப்பிட்ட ஒரு பரப்பளவிற்கு கொண்டிருக்கக்கூடிய மிகவும் தொன்மை வாய்ந்த பழமையான கல்வி நிறுவனங்கள் அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய இடமாக இருக்கின்றது இந்த பாளையங்கோட்டை மற்றும் திருநெல்வேலி பகுதிகள். எனவேதான் இந்த பகுதி oxford of south India என்று அழைக்கப்படுகின்றது. இங்கு 105 வருடங்களுக்கு மேலாக தொன்மை வாய்ந்த ம.தி.தா இந்து கல்லூரியும் 150 வருடங்களை தொடர்கின்ற தூய யோவான் கல்லூரியும் 100 வருடங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய புகழ்பெற்ற சாராள் தக்கர் கல்லூரியும் தூய சவேரியார் கல்லூரியும் மற்றும் இளைய கல்லூரிகளாகிய சரக்கத்துல்லா அப்பா கல்லூரி, ராணி அண்ணா கல்லூரி, சாரதா கல்லூரி போன்ற பல கல்லூரிகள் ஒரு 2 கிலோமீட்டர் சதுர பரப்பளவிற்குள்ளாக இவைகள் அனைத்துமே இருக்கின்றன. அதே போன்று பள்ளி கல்வியை எடுத்துக்கொண்டால் அதிகமான பள்ளிகளை கொண்ட ஒரு இடமாக இந்த இடம் இருக்கின்றது. சோ அந்த காலத்திலிருந்து இந்த தென்னிந்தியா, தென் தமிழகத்தில் படிப்புக்கு என்று எடுத்துக்கொண்டால் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து மாணவ கண்மணிகளும் இந்த இடத்தை நோக்கி, பாளையங்கோட்டையை நோக்கி இங்கு வந்து படிப்பிற்காக இங்கு சேர்ந்து தங்களது படிப்பை முடித்து மிகச்சிறந்த நிலையில் இன்று உலக அளவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்திலிருந்து தூய சவேரியார் கல்லூரி மற்றும் சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி இரண்டு நிறுவனங்கள் இந்த தலை சிறந்த 100 நிறுவனங்களுக்குள் நிர்ஃப் 2024 பட்டியலில் வந்துள்ளது. மட்டற்ற மகிழ்ச்சியை குறிக்கின்றது. வரக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் அதிகமான கல்லூரிகள் இந்த பட்டியலில் சேர்ந்து மென்மேலும் இந்த ஆக்ஸ்போர்ட் ஆஃப் சவுத்தில் புகழை நாங்கள் நிலைநாட்டுவோம் என்று உறுதி கூறுகிறோம். இது ஏறக்குறைய 5 காம்பனண்ட்களை இது பேஸ் பண்ணி இது வருது. டீச்சிங் லேர்னிங் அப்படின்னக்கூடிய முதல் சிஸ்டம், ரெண்டாவது காம்பனண்ட் வந்து ரிசர்ச், and research practices அப்படின்னு சொல்லி ரெண்டாவது RPC அப்படின்றாங்க. மூணாவது கிராஜுவேஷன் அவுட்கம் அப்படின்றாங்க. நாலாவது அவுட்ரீச் அண்ட் இன்க்ளூசிவ் ஆக்டிவிட்டிஸ், ஐந்தாவது அதோடைய பெர்செப்ஷன் அப்படின்றாங்க அந்த நிறுவனங்களுக்கு. ஸோ இதுல ஏறக்குறைய கடந்த 6 வருடங்களாக நாங்க இதுல போராடிக்கிட்டு இருக்கிறோம் இந்த நிர்ஃபுக்காக. முதல் 3 முறை நாங்கள் இந்த தலை சிறந்த நிறுவனங்களில் வர முடியவில்லை. கடந்த 2 வருடங்களாக தலை சிறந்த 200 கல்லூரிகளில் 151 முதல் 200 என்ற இடத்தை பிடித்தோம். இந்த வருடம் எங்களுடைய கடுமையான முயற்சியினால் ரிசர்ச் ப்ரொஃபஷனல் பிராக்டிசஸ் அப்படிங்கக்கூடிய அந்த ஏரியால அதிகமான புள்ளிகளை பெற்ற காரணத்தினால் 51க்கும் மேற்பட்ட புள்ளிகளை பெற்று தலை சிறந்த கல்லூரிகளில் 98வது இடத்தை பிடித்துள்ளோம் என்ற சந்தோஷமான அந்த நிகழ்வினை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.